இந்த சத்தம் பதிவு ரொம்ப பதிவாகுமே சிவா, இது வேண்டாம், கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் பொறுக்க சொல்லுங்க. சவுண்டெல்லாம் அதில் இல்லை. திருவாசகம் திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, அகிலாண்டேஸ்வரி உடனவர் சோழீஸ்வர பெருமான் திருவடிகள் வணங்கி நாயன்மார்கள் சமயக்குறவர் சந்தானக்குறவர் திருவடிகள் வகுப்பை தொடங்கலாம். எந்த பதியும் பார்த்துட்ருக்குறோம்?
அது அடுத்து
எந்த பதியும் பார்த்துட்ருக்குறோம்? அடைக்கலை பத்து,
ஆசை.
ஆசை பத்து பார்க்குறோமா?
ஆமாங்க ஐயா. ஆசை 10 4 பார்த்தாச்சுங்க ஐயா.
ஆசை பத்து பார்க்கணும்.
5 பார்க்கணும். அஞ்சாவது பார்க்கணுங்க.
ஆமாம், அஞ்சாவது மந்திரம் பார்க்கணும்.
ஆமாங்க ஐயா.
அந்த காந்தி நகர் பதிவு ஒன்று நிறுத்தி வச்சுருக்கோம்ல, அது என்னதுன்னு கேளுங்க சொல்கிறேன். அதில் சில இதை எடிட் பண்ணணும். பிறகு கேளுங்க, இப்போ இல்லை, பிறகு கேளுங்க.
சரி.
அஞ்சாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. அழிபுண் அகத்து. இந்த ஆசைப்பத்து என்ற பதிகத்தில் மாணிக்கவாசகர் உடம்பின் இழிவை பேசுகிறாரு. இந்த உடம்பின் இழிவை பேசுகிறதுனால அது எத்தனை மந்திரங்களில் பேசுகிறாங்கிற பட்டியல் கூட நம்ம எடுத்துட்டோம். 5 மந்திரமும் ஏதோ வந்தது. இந்த இழிவை பேசுவது நீங்கள் ஞானமார்க்கியத்தில் இல்லாத போது ஏன் இழிவை பேசுகிறாங்கிறது தெரியாது. சும்மா உடம்பினுடைய இழிவும் நம்மளையும் கூட சேர்ந்து சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் இவ்வாறு பேசுவதற்கு தகுதியுடையவர்கள் யார் மட்டுமே? ஜீவன் முக்தர்கள். மாணிக்கவாசகரை போன்ற ஜீவன் முக்தர்கள் தான் இவ்வாறு பேச தகுதியுடையவர்கள். நாம் இதை பேசுகிறதுனால நமக்கு தகுதி வரும். தகுதி வந்தவர்கள் பேசுவார்கள். நாம் தகுதி வருவதற்காக இதை பாடவும் சிந்திக்கவும் செய்யணும். இதை நாம் செய்கிறதுனால இந்த பிறவிலேயோ ஏதோ ஒரு பிறவியிலேயோ இங்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் நமக்கு அனுபவமாகும். இன்றைய நிலையில் நமக்கு எது இல்லாமல் முடியாது, உடம்பு இல்லாமல் முடியாது. தலையே நீ வணங்காயினா தலை வேணுமல்ல. சிம்பிளாக யோசிங்க சார். வாழ்த்த வாயும்னா வாய் வேணுமில்ல. இவர் என்ன எதே வேண்டாங்கிறாரு. நீங்கள் அங்கேருந்து யோசிச்சிங்கன்னா தான் நான் பேசிகிட்டு இருக்கிறது புரியும். சரியா? தலையே நீ வணங்காயினா தலை வேணும், அப்போ உடம்பு வேணும். வாயே வாழ்த்து கண்டாயினா வாய் வேணும், அப்போ உடம்பு வேணும். ஆனால் இவருடைய கான்செப்ட் என்னது? எதே வேண்டாம், உடம்பே வேண்டாம். அதான் நமக்குள்ள அவங்களுக்குள்ள அவர்கள் சாதித்து முடித்தவர்கள், நாம் சாதிக்கின்றவர்கள். ரெண்டு பேருக்குள்ள வேறுபாடு தெரிஞ்சு பாடணும், பேசணும். சும்மா இதை பாடிட்டதுனால ஒருத்தர் சைவத்தில் பெரிய பக்குவர் ஆயிட முடியாது. அவர் பற்றற்றவருக்கு தான் இது இந்த மந்திரம் நேரடி அனுபவமாகும். யாருக்கு இது அனுபவமாகும்? பற்று விட்டவர்களுக்கு. விடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள். வீடினார்னா பற்று விட்டார்னு அர்த்தம். விடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள்ங்கிறார் அப்பர் சுவாமிகள். எனவே பற்றுவிடுதல் என்ற நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் இது அனுபவமாகும். மற்றவங்க நீங்கள் 500 வருஷம் பாடினாலும் இது உங்களுக்கு அனுபவம் ஆகாது.
ஏதோ ஒரு காலத்தில் அது அனுபவமாகுவதற்கு இறைவன் அருள் அழிய கொடுப்பார். மந்திரத்தின் பொருள் எழுதுங்க. அஞ்சாவது மந்திரம் தானே?
ஆமாம்.
இடபவாகரனே, திருநீறு அணிந்தவனே, எளியவனாக தோன்றி என்னை அடிமை கொண்டவனே, அரிய மருந்தே, அழகானவனே, பெரியவனே, உன்னை நோக்கி நான் ஓலமிடுகிறேன். ஓலமிடுகிறேன்னா உதவ வேண்டுகிறேன்னு அர்த்தம். ஆபத்து நேரத்தில் எழுப்புகின்ற ஒலிக்கு பேர் தான் ஓலம்.
சுந்தரர் ஒரு பாட்டில் ஓலம்.
அதே தான் சொல்கிறார். உடம்பு உட்பக்கம் புண்ணுடையதாக இருக்கிறது, புறந்தோல் போர்த்தி புழு அழுக்கு மூடி. அதான் உட்பக்கம் புண்ணுடையதாக இருக்கிறது. நீங்கள் ஒரு 45 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கிட்டு, நான் ஒர்க் ஷாப்பில் கண்ணால் பார்த்ததா சொல்கிறேன், காரில் வந்து கொஞ்சம் ஸ்பீக்கர்லாம் மாட்டி கொடுத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்னஸ்லாம் போட்டு கொடுத்துன்னு வண்டியை ஒர்க் ஷாப்பில் விட்டு பாருங்கள். வண்டியை பார்த்தா நமக்கே அழுக வந்துடும். எல்லாம் பிரித்து எரிஞ்சிருவானுங்க. அந்த உன்னால் இருக்கிற அந்த அந்த கிளாத்து எல்லாத்தையும் கிழித்து எரிஞ்சிருவானுங்க. வண்டியை பார்த்தா நமக்கே அழுக வந்துடும். ஆக்சிடெண்ட் ஆன வண்டி மாதிரி இருக்கும். அந்த ரெக்ஸின் இருக்குல்ல, அதெல்லாம் கழட்டி வீசிடுவானுங்க.
ஆமாங்க.
வண்டியை பார்த்தா நமக்கே அழுகையாக இருக்கும். வண்டி அதை மூடி இருக்கிறதுனால நமக்கு வண்டி அழகாக தெரியுது.
அழகா தெரியும்.
அதே மாதிரி தான் உடம்புங்கிறார். புரியுதா? புண்ணுடையதாக இருக்கிறது, புறந்தோலால் மூடப்பட்டுள்ளது. அடியேன் புளியம்பழம் போல் பற்றற்றவனாக இருக்கிறேன். பற்று விடணும்னு நம்மளா இந்த புளியம்பழம் எனக்கு தெரியவே தெரியாது. சரி, இதில் இதில் வருதுன்னு தெரியாது. இப்போ தான் ஒரு கான்செப்ட் வச்சோம். உடம்பு வேண்டான்னு சொல்கிறவன் யாராக இருக்கணும்? பற்று விட்டவனார். இந்த பதிகம் முழுவதுக்கும் இந்த புளியம்பழம் தான் சார் கீ. ஆமாம் ஆமாம்.
அது ஓடுல ஒட்டாது.
இந்த பதிகம் முழுவதுக்கும் எதை வச்சு தான் பேசணும்? இந்த புளியம்பழத்தை வச்சு தான் இந்த பதிகத்துக்கு பொருள் சொல்கிறவங்க சொல்லணும். சும்மா அழிபுண் அகத்து, சும்மா ஏதாவது நீங்கள் இன்னும் யோக மார்க்கத்துக்கே வராமல் என்ன சார் உடம்பு அழிபுண் அகத்து புறந்தோல் மூடி மாணிக்கவாசகர் சொல்லலையா சார்? அப்படி எத்தனை வருஷம் சொன்னாலும் இப்படி தான் சொல்ல போகிற. என்ன சொல்கிறீங்க?
சொல்லிட்டே
மின்மயானத்தில் பாட்டு போட்டவுடனே எத்தனை பேர் அழுறான். வெளியே வந்தோடனே அப்போ வட்டி எப்போ கொடுக்குறீங்க, வரவு எப்போ பண்ணுறீங்க, ஒரு 1 லட்ச ரூபா பேங்கில் எடுக்கணும் இப்படின்னு பதறி அடித்து ஓடுறான். என்ன சார்?
நிறைய பேசுகிறேன்.
ஆமாம்.
டிஃபன் போட்டு சொல்றாங்க.
டிபன் நைட்டு சொல்கிறேன். ஆமாம், அங்கேயே வந்து அதை பார்க்குறதுக்கும் பெண்கள் கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. அங்கே அந்த காலத்தில் பெண்கள் வரக்கூடாதுன்னு ஏன் சொன்னாங்கன்னா,
வரக்கூடாது. அன்னைக்கு
குறிப்பாக மனைவி வரக்கூடாதுன்னு ஏன் சொன்னாங்கன்னா, அந்த அந்த வேதனையில் டக்குன்னு தீக்குள்ளே பாஞ்சிருவாங்க. அதுதான் மெயின் காரணம் அந்த காலத்தில்.
அன்னைக்கு ஓப்பனாக இருந்ததுங்க. இன்னைக்கு மூடி
இப்போ எல்லாம் வந்து சொந்தமெல்லாம் பந்தமெல்லாம் படியில் அழகாக உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு பார்த்துட்டு.
பாட்டு கேட்டு மூடித்தாங்க ஐயா இருக்குது.
ஆமாம் ஆமாம், அவன் சட்டரை ஏறி இறக்கினா சாம்பல், அப்படி தானே சார்?
கன்று போட்டு மூடி இருந்தது. சாம்பல் தான்
ஆமாம், சட்டருக்குள்ளே தள்ளுனான்னா நெருப்பு, மூடுனான்னா சாம்பல்.
அந்த பக்கம் நாளைக்கு ஒரு சட்டியில போயிட்டு
ஆமாம், போயிடும். முடி சார்ந்த மன்னரும்.
பிடி சார்.
ஆமாம், சும்மா அழகாக பேசுகிறதுனால நான் அது அந்த பேசி நிறைய பேர் லைஃப்பை இழக்கிறாங்க, அதனால் சொல்கிறேன்.
இல்லை, அதிலிருந்து கொஞ்சமாவது நம்ம அதை
நம்மை நாமே மாற்றணும். புறப்பட்ட இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தா நம்மை நாமே மாற்றணும். அது உங்கள் உள்ளத்துக்குள்ளே போனால் தான் சார் அந்த மாற்றம் வரும். அது உங்களை பாதிக்கணும். உங்களை பாதித்தாதான்.
நிறைய சொல்கிறோங்க, அடுத்தவங்க நடந்தால் சொல்கிறோங்க, விடுங்க அதெல்லாம் சகஜம் அப்படி.
ஆமாம் ஆமாம்,
அவன் வீட்டில் நடந்தால் உருள்றானுங்க.
உருள்றான். ஆமாம் ஆமாம் ஆமாம். அவனுக்கு அடுத்தவங்களுக்கு நடக்கும்போது அவனுக்கு அது தெரியறதில்லை. இந்த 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 ஒரு சித்தர் பாட்டு இருக்குல்ல, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அப்படிங்கிற பாடலுக்கு பின்னால் ஒரு கதை இருக்குது.
நாலாறு மாதமாய் வேண்டி
அதாவது ஒரு இறந்தவர்களை புதைக்கிற இடத்துல ஒருத்தர் வேலைக்காரனாக இருக்கான், ஊருக்கு வேலைக்காரனாக இருக்கிறான். எவன் இறந்தாலும் இந்த பாட்டை அவன் பாடுவான். நந்தவனத்தில் ஒரு ஆண்டிங்கிறது ஆன்மா. நாலாறு மாதமாய் நாலாறுங்கிறது 10 மாதம் தாய் வயிற்றில் இருந்தது. குயவன்கிறது இறைவன். குயவன்கிட்ட வேண்டி அதை கூத்தாடி உடைத்தான் என்பது இந்த ஆன்மா, இந்த உடம்பை அவன் நல்லதுக்கு பயன்படுத்தாமல் வேஸ்ட்டாக பயன்படுத்திட்டான். டிக்கெட் எடுக்கவும் சினிமாவுக்கு போகவும் ஜாலியாக இருக்க கண்டதெல்லாம் திங்கவும் இப்படியே கூத்தாடி எதை முடிச்சிட்டான், உடம்பை முடிச்சிட்டான். இப்போ எப்போ நமக்கு சமய விழிப்புணர்வு ஓவராக வருது? நமக்கு பிற மதத்தவர்களோட ஒப்பிட்டா நம்ம ஒரு டயலாக் ஸ்டாண்டர்டாக வச்சுருக்கிறோம்.
வயதான
வயதானாலும் எல்லோரும் சைவர்கள், வயதானார் எல்லோரும் சிவபக்தர்கள்னு ஒரு டயலாக் வச்சுருக்கோம்.
சிவன்.
வீட்டில் மருமகா நொய் நொயின்னு பேசிகிட்டே இருக்குது, வீட்டில் போனால் பொழுது போகலை, டிவி பார்த்துட்டே இருக்க வேண்டியிருக்குது, கிளம்பு சொல்கிற பேக்க போட்டு அடுத்து வேறு ஏதாவது வேலையை பார்ப்போம்னு கிளம்புறோம். ஆனால் அதை தவறாக நான் சொல்லலை. என்னுடைய மனைவிக்கு அந்த யோகம் கூட இல்லை. அந்த யோகம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அவர் கிளம்புபவர்களுக்கான வசதிகளை செஞ்சு கொடுக்க சிலர் தயாராக இருக்குங்கிறது அதை விட பெரிய விஷயம்.
ஆமாங்க.
செய்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வரவேற்று அவங்களுக்கு உணவு கொடுத்து. நான் அந்த போயிருந்த தேவாரம் பாடுற இடத்துல கொஞ்சம் தயிர் கொடுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சுத்தமான பசும்பால் தயிர் சார், தைரியமாக எத்தனை கிளாஸ் வேணாலும் குடிங்க அப்படிங்கிறாரு. உப்பு இருக்கு போட்டுக்கிடுங்க சார், உப்பு எடுத்து கொடுக்குறாரு. அப்போ அவங்க அதுக்குன்னு ஒரு கூட்டத்தை அழகாக என்ன செஞ்சுருக்காங்க, ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை நம்ம எத்தனை ஜென்மானாலும் நம்மளால் முடியாது. நான் ஒரு அரை கிளாஸ் தயிரை வாங்கி அதில் தண்ணியை பிடிச்சி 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 ஒரு 3 டம்ளர் தண்ணியாக குடித்தேன். அப்போ அது வயதானவங்களுக்கு போகிற இடங்கள்ல அவங்களுக்கு உட்கார்றதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்து, அப்புறம் தீக்கை வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். தரையில் உட்கார முடியலையே, உடம்பு கண்டிஷன். என்ன தீக்கை வாங்கும்போது
சமையல்
மறந்துடாதீங்க. சமய தீக்கை வாங்கும்போதே நம்ம எங்கே உட்கார முடியல, தரையில் உட்காரு, சேரில் உட்கார வச்சு தான் தீக்கை கொடுத்துருக்குது.
கீழே உட்கார முடியும்.
ஆமாம், அந்த டைமில் மட்டும்தான் அவங்களால கீழே உட்கார முடியுது. இனி என்ன தீக்கை வாங்கணும்?
இன்னும் சிவபூஜை சார்
விசேடம் வாங்கணும். அதுக்கு ஒரு ஆச்சாரிய அபிஷேகத்துக்கு ஆசை வந்தாலும் வரும். இதெல்லாம் நீங்கள் உணர்ந்தீங்கன்னா தான் இந்த பதிகம் புரியும்.
காராமக்காரருக்கு
சும்மா வந்து பதியத்தை எப்படி பாடுறீங்க? கருட கொடியோன் காண மாட்டா கடல் சேவடி என்னும். அங்கே பின்னால் ஆப்பு வச்சிருக்காரு. மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை அன்பு தோல் போர்த்த குப்பாயம்புக்கு இருக்ககில்லேன்.
உப்பாயும்
பார்த்தீங்களா, எனக்கு வேண்டாங்கிறார் சாமி. வந்து என்கிட்ட சொல்கிறார், உனக்கு இந்த உடம்பு வேண்டாம் சாமி, அப்படி சொல்லாதீங்க சாமி, சிவபூஜை பண்ணணும்னு நம்ம சொல்ல வேண்டிய நிலைமையில் நம்ம இருக்கோம். நான் பூ பறிக்கணும், சாமிக்கு வைக்கணும், எனக்கு பூஜை பண்ணணும், இன்னும் சாதனை முடியலணும். ஆனால் மாணிக்க வாசகர் எனக்கு வேண்டாம்னு அவரே வண்டியை ஒப்படைக்கிறார், எனக்கு வேண்டாங்கிறார். குப்பாயம் புக்கு இருக்ககில்லேன் கூவிக்கொள்ளாய் கோவேயோ எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என் ஆரமுதேவோ. அந்த ஆரமுதேன்னு சொல்ல எப்போ மாணிக்க வாசகர் வந்ததோ அப்போ உடம்பு தேவையில்லை. அப்பா காண ஆசைப்பட்டேன், நான் உன்னை பார்க்க ஆசைப்படுறேன். என்ன அழகாக சொல்கிறேன், உருகி படிக்கணும். அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானேங்கிறதுக்கும் அப்பா காண ஆசைப்பட்டேன், அப்பா காண ஆசைப்பட்டேன்.
அது அந்த நடராஜரோட திருமணி பார்த்தாவே அது தனியாக ஒரு உள்ள ஒரு அது
அந்த அது வரணும், உள்ள வரணும். கண்டாய் அம்மானே.
நேற்று ஒருத்தர் பெரியவர் வந்து சமயத்துக்கே
மங்கையர்க்கரசி வந்து முறையாக சங்கீதம் படித்தவங்க. நம்ம மங்கையர்க்கரசி அவங்க என்கிட்ட நேரில் சொன்னாங்க, நீங்கள் சங்கீதம் முறையாக படிச்சீங்களோ படிக்கலையோ, ஆனால் அந்த சங்கீதத்தை தொடங்குற முறை முடிக்கிற முறையெல்லாம் சங்கீதம் படித்த மாதிரியே இருக்கும்பாங்க.
அது அந்த ராகம் பதிஞ்சிரும்.
ஆமாம்.
இங்கே ராமசாமி
அதே மாதிரி நம்ம அம்மா, இந்த அந்தணர் அம்மா ஒரு அம்மா படித்தாங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க, நான் முறையாக சங்கீதம் படிச்சிருக்கிறேன், நான் பாடி நான் அழுததில்லை, ஆனால் வாத்தியார் பாடினா அழுக வருதும்பாங்க. அது எங்கேருந்து நம்ம எங்கேருந்து மாணிக்க வாசகரை கொண்டு வரணும்?
உள்ள
உள்ளத்திலிருந்து கான்செப்ட் புரிஞ்சு பாடணும்.
ஆ
அதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு தமிழ் வாத்தியார் ஒரு விதி வச்சுருந்தாராம். அவருக்கு இசை ரொம்ப பிடிக்குமா, என்ன நடந்தாலும் இசையோடு தான் சொல்லணும் அவர்கிட்ட. புரியுதா? நேற்று ஏன் வகுப்புக்கு வரவில்லைன்னு, ஐயா எங்கள் ஊரில் திருவிழா நடக்கும் காரணத்தினாலே நான் வகுப்புக்கு வர முடியவில்லை ஐயா அப்படி சொல்லணும். புரியுதா? இப்படி அவர் லைஃப்பை ஓட்டியிருக்கிறாரு. அந்த காலத்தில் ஆசிரியர்கள்லாம் எளிமையாக தான் இருப்பாங்க. கிராமங்களில் ஓலை வீடுகள் தான் அதிகமாக இருக்கும். இவரே ஓலை வீட்டில் தான் குடியிருந்திருக்கிறார். ஓலை வீடு தீப்பிடிச்சிட்டு வாத்தியாருக்கு தெரிய, வாத்தியார் பள்ளிக்கூடத்துக்கு வந்த பிறகு இவன் அதை வேடிக்கை பார்த்துட்டு எங்கே வந்திருக்கான், பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கான். ஃபோனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு தகவல் சொல்ல ஆள் கிடையாது. ஏன்டா லேட்டுன்னு இருக்கிறாரு? ஐயா நான் வருகின்ற வழியில் உங்கள் வீடு தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. ஏய், எங்கள் வீடு தீப்பிடிக்குது, நீ பாட்டு பாடிட்டு இருக்கேன்னாரா? ஏய், இது வரைக்கும் அதை தானே பண்ணிகிட்டு இருந்தீங்க, தாத்தா செத்ததுக்கு இப்படி தான் பாடணும் அன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. புரியுதா? எல்லாத்தையும் எங்கள் உங்கள் வீடு தீப்பிடிச்சா மட்டும் உங்களுக்கு என்ன செய்யுது, பிடிக்குதா அப்படின்னு அந்த அந்த வாதத்தை வைப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி நீங்கள் இதை சும்மா பாடி என்ன பண்ண போகிறோம்? அதைத்தான் நாங்கள் எதை கையில் எடுங்கங்கிறோம். கொஞ்சம் பொருள் என்ன செய்யுங்க, நான் 4 பார்ட்டாவது தெரிஞ்சிடுங்க. எது வரைக்கும்? திருவெம்பாவை வரைக்குமாவது வாங்க. எத்தனாவது தலைப்பு திருவெம்பாவை?
ஏழாவது.
ஏழாவது தலைப்பு வரைக்குமாவது இது திருவாசகத்தில் பொருள் தெரியுங்கன்னு மினிமம் ப்ரோக்ராம் அக்ரிமெண்ட் போடுறோம். மாணவர்களோட மினிமம் ப்ரோக்ராம் அக்ரிமெண்ட் போடுறோம்.
நேற்று ஒருத்தர் சமயம் தாங்க ஐயா வாங்குறாரு. எனக்கு எப்போ ஆச்சாரியா தீட்சைங்கிறாரு.
அப்படி கேட்குறாரு பார்த்தீங்களா? அதில் ஒரு பெரியவர் ரொம்ப
அதை லட்டு ஜிலேபி மாதிரி நினச்சிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
அவருக்கு சிவனை எப்படி வைக்கணும்னே தெரியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
வடக்கு பார்த்து அந்த இது கோபுரம்.
இல்லை, இது எந்த இதை இது என்னதுன்னா எனக்கும் நடந்தது, எல்லாருக்கும் நடந்தது. என்ன காரணம்னா சாதனத்தில் வீக்காக இருக்கிறோம். இவ்வளோ விஷயம் இவ்வளவு தான். சாதனத்தில் வீக்காக இருக்கிறோம். அப்போது அதைத்தான் இதில் சொல்கிறாரு. அடியனுடைய உடம்பின்கண் இந்த வரியை வைத்து தான் இந்த பதியம் முழுவதும் பேசணும். புளியம்பழம் ஒத்து நான் இந்த உடம்புல புளியம்பழம் போல இருக்கிறேன், பற்றற்று இருக்கிறேன். அதில் பிராக்கெட்டில் கொடுத்துருக்கிறார் காசு பிள்ளை, அதன் தொடர்பு எனக்கு முழுவதுமாக போய்விட்டது.
அந்த உடம்பு இந்த உள்ள ஆடு இருக்குல்ல, புளியம்பழம் உள்ள தனியாக ஆடு மாதிரி இருக்கும்.
உடம்பு அந்த உணர்வெல்லாம் எனக்கு போயிட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த ஓடு மேலே முட்டாமல் இருக்கும். உடைச்சோம்னா அந்த ஓட்டில் அந்த கொஞ்சம் கூட அந்த சதை இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதே தான், அதுதான் இவர் சொல்கிறாரு. நான் இறங்கத்தக்கவன், என்னை பார்த்து நீங்கள் இறக்கப்படணும். இப்போ நாம் வந்து சாமி விட்டால் சாமி எனக்கு நீங்கள் இறக்கப்படணும்னா உனக்கு கை வலி, கையில் வலிக்குது அப்படி தானே, அதுக்காக இறக்கப்படணும் அப்படின்னு கேட்பார் சாமி. இவர் எதுக்கு சொல்கிறார், எனக்கு உடம்பே வேண்டாம், நீங்கள் உடம்பை தந்து வச்சுருக்கிறீங்க, உடம்பு வேண்டாங்கிறதுக்கு இறக்கப்படுங்கன்னு கேட்குறாரு. உடம்பு உனக்கு இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்கிறார். நான் இறங்கத்தக்கவன் என்று என்னை நீ கருதி அருள ஆசைப்பட்டேன், கருளிய ஆசைப்பட்டேன். குறிப்புரை, அழி என்ற சொல்லுக்கு நெருங்குதல்னு அர்த்தம். பொடினா திருநீர். காசுப்பிள்ளை அழகாக சொல்லியிருக்கிறாரு, ஓட்டில் புளியம்பழம் ஒட்டாது, அதுபோல் ஞானிகள் பற்றற்றிருப்பார்கள்.
இருக்கும்.
இந்த பதிகத்தை நீங்கள் 500 வருஷம் கூட பாடலாம். உங்களுக்கு அனுபவம் ஆகணும்னா உங்களுக்கு என்ன இருக்கக்கூடாது, பற்று இருக்கக்கூடாது.
பற்று
மற்றவர்களுக்கு இது பாட்டு தான், எத்தனை வருஷம் ஆனாலும் பாட்டு தான். நீங்கள் என்ன வேடத்தில் உட்காந்து பாடினாலும் சரி, நீங்கள் என்ன வேகத்தில் பாடினாலும் சரி. நர்ஸு தன்னைத்தானே டாக்டர் நான் டாக்டர்னு சொல்கிறதுனால யாராக முடியாது.
டாக்டர்
500 ஆப்ரேஷன் பண்ணும்போது கூட இருந்தாலும் நர்ஸு யார் தான்? நர்ஸு தான். ஆமாம். அதில் பூதி பொடி என்பதற்கு திருநீர் என்று பொருள்.
பாருங்க, இந்த மந்திரத்துக்கு நம்ம ரொம்ப வெயிட் கொடுத்தோம். காசு பிள்ளை பாருங்க, இந்த நிலையில் மாணிக்கவாசகர் இருந்தார் என்பதற்கு இந்த மந்திரம் சான்று அப்படின்னு கொடுத்திருக்கிறார்.
அவர் அப்படி இருந்தாரான்னு ஒரு கேள்வி வரும்.
ஆமாம், இந்த நிலையில்தான் மாணிக்கவாசகர் இருந்தார் என்பதற்கு இந்த மந்திரம் சான்று. அவரே ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டார், நான் புளியம்பழம் ஒத்து இருக்கிறேன்னு.
கண்டிப்பாங்க.
சார், நான் பாடம் எடுக்க ஆரம்பித்த காலத்திலேருந்தே ஒரு செய்தி தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். பற்று விடாதவர்களுக்கு யார் கிடையாது?
இறைவன்
சிவன் கிடையாது. எல்லாம் வரும், வீடு வரும், வாசல் வரும், டூ வீலர் வரும், ஃபோர் வீலர் வரும், எல்லாம் வரும். யார் வரமாட்டா?
இறைவன்
ரெண்டையும் நான் சேர்த்து அனுபவிச்சிருவேங்கிறாங்க. அது பெரிய அறியாமை, அது ஒரு பெரிய அறியாமை. அதை இந்த மந்திரத்தில் பார்த்துருக்குறோம். இவ ஒவ்வொன்றா அந்த கான்செப்டை விளக்குவோம். இடப வாகனன். இடபம் என்பது அறத்தையும் சுத்த ஆன்மாக்களையும் குறிக்கும். இடபம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு வாகனம், சுத்த ஆன்மான்னு எடுத்துக்கிட்டால் அங்காங்கி சம்பந்தம். அங்காங்கி சம்பந்தம்னா என்னது?
இறைவன்
ஆன்மாவை தனக்கு இறைவன் உடம்பாக கொள்ளுகிறான், அவன் அந்த ஆன்மாவுக்கு உயிருக்கு உயிராய் நிற்கிறான். திருநீர் அணிந்தவனே உங்களுக்கு தெரியும், எழுத வேண்டியதில்லை. திருநீர் அணிந்தவனே யாரு?
குரு
தெரிஞ்சதை திரும்ப எழுத வேண்டியதில்லை. திருநீர் அணிந்தவன் வந்தாலே குரு தான். எளிதாக தோன்றி என்னை ஆட்கொண்டவன். அடுத்தது எளிதாக தோன்றியது. எளிதாக தோன்றுபவன் தான் யாராக இருக்க முடியும்? குருவாக இருக்க முடியும். எளிதாக தோன்றுபவன் தான் குருவாக இருக்க முடியும். அந்தரத்தே நின்று இங்கு இழிந்து அடியவர் ஆசை அறுப்பான், வான்பளித்து மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் சொல்றார்ல மாணிக்கவாசகர்.
மனிதரை
இதில் எளிதாக தோன்றிய அருளினா என்ன அர்த்தம்னா, அதாவது அரிய பரம்பொருள் மானிடச் சட்டையில் வரும்போது எளியவனாகிறான்,
வானோர்க்கிரியவன் அடியார்க்கிரியவன்
எளியவனாக இருக்கிறான். இப்போது நீங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்னே, நீங்கள் ஒரு மில்லதிபர் வீட்டு மில்லில் வேலை பார்க்குறீங்க, அவர் வீட்டில் கல்யாணம் உங்களுக்கு பத்திரிக்கை வைக்கிறாரு. நீங்கள் கல்யாணத்துக்கு வந்தது கூட அவருக்கு தெரியாது. அவர்கிட்ட நீங்களாக போய் சொல்லுவாங்க, ஐயா நேற்று வந்திருந்தேங்க கல்யாணத்துக்கு, ஐயா நேற்று கல்யாணத்துக்கு வந்திருந்தேன், தெரியும் கூட போகலாங்கப்பா, எத்தனை பேர் எல்லோரும் தான் 6000 பேர் 7000 பேர் வர்றாங்க, யார் வந்தால் வரலன்னு தெரியுமா, வந்தியா சந்தோஷம் பாரு. அவருக்கு நம்ம பத்திரிக்கை வைக்கிறோம். அப்போ அவர் வர்றதுல தான் எது இருக்குது?
கல்யாணத்தில்
அருமையில் எளிமை இருக்குது. என்ன இருக்குது? அந்த நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு அவர் வர்றாரு. அப்போ நம்ம வீடு, அவர் நம்ம வீட்டுக்கு அவர் வந்தது கிடையாது. டிரைவர்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி நம்ம மில்லில் வேலை பார்க்குறாரு குமார், அவர் கல்யாணத்துக்கு நம்ம போகிறோம், மில்லு வண்டி எடுத்துகிட்டு வர்றாங்க, கல்யாண மண்டபம் எங்கேன்னு கேட்குறாங்க, மண்டபமெல்லாம் பிடிக்கலைங்க, அவர் கோயிலில் கல்யாணம் பண்ணிட்டு வீட்டில் தான் இருக்கிறாங்கங்கிறாங்க. வீட்டுக்குள்ளே வந்து வண்டி வர்றதுக்கெல்லாம் இடம் கிடையாது, தெருவில் வண்டியை நிறுத்துறாரு, ஒரு சந்து வழியாக கூப்பிட்டு போகிறாங்க, ஒரு பக்கம் சாக்கடை ஓடிட்டு இருக்குது. இந்த பாம்பேலெல்லாம் தாராவிலெல்லாம் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி உட்காந்து அதில் துணி துவைக்க அதை பண்ண எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் நடந்து நம்ம வீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்கும்? அப்படி சாமியை நினைக்கணும். அப்படி சாமியை நினைச்சிங்கன்னா தான் அரியவன் என்ன ஆகிறதல், எளியவன் ஆகுதல்ங்கிறது புரியும். சாமி அப்படி பார்த்தீங்கன்னா தான் புரியும்.
அப்போதான் அந்த அன்பும் கருணையும் தெரியும்.
அப்போ தான் நமக்கு இறைவனுடைய அன்பு கருணை தெரிய ஆரம்பிக்கும். அதனால தான் இறைவன் யாராக வர வேண்டியிருக்குது, இறைவன் எளிமையாக வரணும். இப்போ நம்ம குருநாதருக்கு என்ன தனிச்சிறப்பு?
எளிமையா எளிமை.
எளிமை தான். அவர் ஒரு அரசு இன்ஜினியராக இருந்தவர், இன்றைக்கும் பல ஆயிரம் அரசு சம்பளம் பெறக்கூடியவர். அவர் இப்படி எளிமையாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் எந்த விதத்திலும் குறைந்தவர் கிடையாது. ஆனால் எப்படி இருக்கிறாரு? எளிமையாக இருக்கிறார்.
அவர்கிட்ட பாகுபாடே இருக்காது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் இப்படி கண்ணை தலையில கையில
அந்த அந்த ஸ்பரிசம்தான் நம்மளை வாழ வைக்கிறது.
அவர்கிட்ட வேறுபாடே இருக்காது.
கும்பிடுற போது அந்த கையை அப்படி.
அதெல்லாம் கிடையாது. அதில் நீங்கள் வந்தவங்களுக்கு, நேற்று வந்தவங்களில் ஒரு 10-15 பேர் அந்த சமூகத்தால் ஒடுக்கப்பட்டவங்க. ஆனால் இவரை பார்க்க தைரியமாக வருவாங்க. இவர் வந்து அவங்களுக்கு நம்மகிட்ட பேசுகிற மாதிரியே பேசி திருநீர் கொடுப்பார்.
கோயிலுக்குள்ள வருவாங்க.
ஆமாம், கோயிலுக்குள்ளே உள்ள வர வச்சு நம்மளை பேசுகிற மாதிரியே பேசி திருநீர் கொடுப்பார். இவர்கிட்ட திருநீர் வாங்காமல் போக மாட்டாங்க. ஆமாம். அந்த குரு என்பவன் யாராக இருக்கணும்? எளிமையாக இருக்கணும். நாங்கள் விக்ரமசிங்கபுரத்தில் படிக்கும்போது நான் மேல்நிலை வகுப்பில் தான் படித்தேன். அப்போவே விக்ரமசிங்கபுரத்தில் மேல்நிலை வகுப்பு, பொது வகுப்பு இருந்துச்சு. நீங்கள் மேல்நிலை வகுப்பில் படிக்கிறீர்களா பொது வகுப்பில் படிக்கிறீர்களான்னு ஒரு அப்ளிகேஷனில் கேட்டிருந்தாங்க. நான் அந்த அப்ளிகேஷன் வாங்கி நிரப்பி அனுப்பி தான் போனேன். அப்போ மேல்நிலை வகுப்பில் படிக்கிறேன் அப்படின்னு எழுதி கொடுத்தேன். அடுத்த கேள்வி, மேல்நிலை வகுப்பில் நீங்கள் படிக்க விரும்புவதன் காரணம்? அடுத்த கேள்வி அந்த அப்ளிகேஷனில் நான் பாசநீக்கம் சிவபேருன்னு எழுதி கொடுத்துருந்தேன். பாசநீக்கமும் சிவபேருக்காக படிக்கிறேன் அப்படின்னு. மேல்நிலை வகுப்பில் தான் படித்தோம். ஆனந்தராசனையா பொது வகுப்புக்கு எடுக்க மாட்டார், மேல்நிலை வகுப்பு தான் எடுப்பார். எங்களுக்கு பாடம் எடுத்தார், 15 நாள் எடுத்தார். கடைசியில் அவரை பாராட்டி பேசுகிறதுக்கு சிலருக்கு அனுமதி கொடுத்தாங்க, எனக்கு அனுமதி கொடுத்தாங்க. அந்த மேல்நிலை மாணவர்களை எல்லாம் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போய் சிவன் கோயில் காட்டுறதுக்கு 2-3 பேர் போட்டாங்க. அந்த டீம்லேயும் நான் இருந்தேன். அப்போ தான் டைரக்டர் எனக்கு பழகுனது, இயக்குனர் ஐயா பழகுனது அப்போ தான். அப்போ வந்து ஆனந்தராசன் ஐயாவை புகழ்ந்து பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்போ நான் சொன்னேன், நான் எல்லாரையுமே நிறைய பேசலை, அருமையில் எளிய அழகே போற்றி அப்படின்னு. அரியவர் ஆனால் நமக்காக எளியவராக இருந்தார் அப்படின்னு அந்த திருவாசக வரியை வச்சு தான் யாரை சொன்னேன், ஆனந்தராசன் ஐயாவை வந்து புகழ்ந்து பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ஆனந்தரசன்.
அவர் கையெழுத்து போட்டு ஒரு கட்டுரை எழுதி கேட்டார், எல்லாட்டையும் நானும் எழுதி கொடுத்தேன். அதில் மிக சிறப்பாக உள்ளதுன்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. எங்கள் வீட்டில் இப்போ இருக்குது அந்த பேப்பர்.
அதெல்லாம் பெரிய டாக்குமெண்ட்டுங்க.
அதில் பெரிய டாக்குமெண்ட். அதில் அவரே வந்து மிக சிறப்பாக உள்ளதுன்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. ஆமாம். அப்போது அப்படியானால் அதனால் இறைவனை எதாக சொன்னார்? எளியவன்னார்.
எளிய
அது யாருக்கு பாடம்னா குருமார்களுக்கு பாடம். யாரெல்லாம் நம்ம இவர் என்னுடைய மாணவர்னு சொல்கிறப்போ இப்போ குருமார்கள் எளிமையாக இருக்கணும். இப்போ நம்மெல்லாம் எப்போவும் எளிமையாக தான் இருக்கிறோம். இவர் எளிமை இல்லாதவர் யாரோ சொன்னால் அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது. சைவத்தில் எது ரொம்ப முக்கியம்? எளிமை ரொம்ப முக்கியம். நீங்கள் பெருநகரங்கள்லாம் பேராசிரியர் இருக்கிற அறைக்குள்ளே போக முடியாது, பேராசிரியர் இருக்கிற அறைக்குள்ளே போக முடியாது. நிறைய சமீபத்தில் நிறைய செய்திகள் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அப்படி நிலை காரணம் அவங்க ரொம்ப பெரியவங்க, அவங்களவுக்கு நம்ம பெரியவங்க கிடையாது. ஆனாலும் குரு என்பவர் யாராக இருக்கணும்? எளிமையாக இருக்கணும். எளிமையாக இருந்தார். இறைவன் அருமருந்தாக வந்தான் என்பதன் பொருள், ஆணவமல நீக்கத்துக்கு மருந்தானான்னு பொருள் எடுக்கணும். இந்த இடத்துல ஆணவமல நீக்கத்திற்கு மாயை கன்ம மருந்துன்னு சித்தாந்தம் சொல்ல, அந்த பொருள் எடுக்கக்கூடாது. இறைவன் மருத்துவனாக வந்தான்னு பொருள் எடுக்கணும். மருந்தை எடுக்கக்கூடாதுங்க. இறைவனே யாரா வந்தான்? மருந்தாக வந்தான். அவனே மருத்துவனாக வந்தான். மருந்தும் அவனே, அந்த பொருள் எடுக்கணும்.
மருத்துவனும்
வைத்தியநாதன்னு பொருள் எடுக்கணும். நீங்கள் சித்தாந்தத்தில் எடுக்கிற பொருள் எடுக்கக்கூடாது. ஆணவ மூலம் நோய் மருந்து மாயை கண்மம் அந்த பொருள் எடுக்கக்கூடாது. அதான் அருமருந்தேனார். அப்புறம் அழகானவன் தெரியுது, பெரியவன் சொல்லுது. பெரியவன்கிறது இறைவன் பெரியவனாக இருக்கிறதுனா குருவாக வருகிறார். ஓலம். எனவே இந்த இடத்துல நம்ம எடுக்க வேண்டியது, இறைவா நீ குரு என்று அறிந்து, நீ பெரியவன் என்று அறிந்து, நீயே மருத்துவன் என்று அறிந்து, யாரிடத்தில் குறை சொல்ல வேண்டியமோ அவர்களிடத்தில் என் குறையை சொல்லுகிறேன். தகுதி இல்லாதவங்ககிட்ட குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? தகுதி இல்லாதவங்ககிட்ட நீங்கள் உங்களுக்கு ஒரு அவசரமாக ஒரு டாக்டர் வேணும், உடனே கூலி வேலைக்கு போகிற வீட்டுக்கு முன்னால் போய் கதறுவீங்களா? டாக்டர் டாக்டர்னு கதறுவீங்களா? யார் வீட்டில் தான் கதற முடியும்?
டாக்டர் வீட்டுக்கு தான்.
அதை தான் இப்போ நான் வந்து இறைவனுடைய, நான் உன்னை குருவாக பார்க்கிறேன், உன்னை அரியவனாக பார்க்கிறேன், உன்னை மருந்தாக பார்க்கிறேன், ஓலமிடுகிறேன். புரியுதா உங்களுக்கு? என்ன புரிஞ்சுக்கிடுறோம்? யாரிடத்தில் நம்முடைய டிமாண்டை சொல்லணுமோ அவங்ககிட்ட தான் சொல்லணும். பேங்குக்கு போனீங்கன்னா லோன்னா லோன் செக்ஷனுக்கு போய் பேசணும். பணம் போடுறீங்கன்னா அதுக்குரிய ஏரியாவில் பேசணும். பணம் எடுக்கிறீங்கன்னா அதுக்குரிய ஏரியாவில் பேசணும். அதே மாதிரி கரெக்டாக ஒரு வார்த்தையை போட்டார், அதற்குரியவராக இருக்கணும்.
இந்த ஆற்றல் மிக்கவனா இருக்கணும்.
அதான் அதை சொன்னார். பிறகு உடம்பின் இழிவை பேசியதற்கு காரணம் சொல்லிட்டோம். அவருக்கு அந்த எது தேவையில்லை.
உடம்பு தேவை.
நம்மளும் அதையே சொல்லிட்டு அலையக்கூடாது. நமக்கு அந்த தகுதி கிடையாது. நம்ம என்ன கேட்கணும்னா, ரிப்பேர் பார்த்து கொடுங்க, வண்டி ரிப்பேராக இருக்குது, என்ன செய்யுங்க, பார்ட்ஸுகளெல்லாம் கொஞ்சம் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ கேரளாவுக்கு நீங்கள் எண்ணெய் குளியல்னு சொல்கிறாங்கல்ல, போனீங்கன்னா இதெல்லாம் கழட்டிடுவாங்க தெரியுமா? இதெல்லாம் நட்டு கழட்டுற மாதிரி கழட்டிடுவாங்கங்க. இந்த எலும்பு தனியாக போயிடும், அந்த எலும்பு தனியாக போயிடும். இது இப்படி கழட்டிடுவாங்க, சதைக்குள்ளேயே திருக்கி கழட்டிடுவாங்க. அது பிறகு எண்ணெயை ஊற்ற ஊற்ற எதுக்குள்ளே எண்ணெய் போகும்? அந்த சென்டருக்குள்ளே எண்ணெய் போகும். அதுக்கு பிறகு அந்த எண்ணெய் ஊறின பிறகு நாள்பட்ட பிறகு இதை மாட்டி விடுவாங்க. என் நண்பர் ஒருத்தர் அதில் ஒரு 15 நாள் இருந்துட்டு வந்தார். ரொம்ப மோசமான உடல் கண்டிஷனில் இருந்தவன். அதுக்கு போயிட்டு வந்த பிறகு சரியாயிற்று. அந்த எண்ணெய் குளியலுக்கு போயிட்டு வந்த பிறகு இதையெல்லாம் அந்த அந்த சதை அட்டாச்மெண்ட் இருக்குது பாருங்கள், அதையெல்லாம் பிரிச்சுருவாங்க. பிரித்து சித்த வைத்திய முறையில் தனியாக கழட்டி விட்டுருவாங்க. உள்ளே அந்த கேப் வரும் பாருங்கள், அதுக்குள்ளெல்லாம் இந்த தோலில் போட போட எண்ணெய் எதுக்குள்ளே போயிடும்? அதுக்குள்ளே போயிடும். அப்படி அதெல்லாம் சாமிக்கிட்ட என்ன கேட்கணும்?
உடம்பு
வண்டியை ரிப்பேர் பார்த்து கொடுங்க. ஏ உடம்பு வேணுமா ரிப்பேர் பார்க்கணுமா அப்படின்னா என்ன சொல்லணும்? ரிப்பேர் பார்த்து கொடுங்கன்னு கேட்குற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். உடம்பு வேண்டான்னு என்ன செஞ்சிடக்கூடாது. சும்மா எல்லாத்தையும் பக்தி பரவசத்தில் பாடுற மாதிரி பாடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி நீங்கள் பாடினாலும் சாமி ஏற்றுக்கிட மாட்டார். எனக்கு இந்த உடம்பு வேண்டான்னு சொன்னாலும் அவர் என்ன நினைப்பார்? இவன் தெரியாமல் சொல்கிறான், இவனுக்கு எது வேணும்? உடம்பு வேணும். அதனால் அந்த விண்ணப்பத்தை என்ன செய்ய மாட்டார்? ஏற்க மாட்டார். அந்த விண்ணப்பத்தை இறைவன் ஏற்க மாட்டார்.
அதை இதில் நம்ம உள்வாங்கிக் கொள்ளணும். அது அருமருந்தே என்று சொன்னார். பிறகு உடம்பின் இழிவை பேசி எதுக்கு சொல்லிட்டோம். இந்த மந்திரம் மாணிக்கவாசகர் பற்றற்றவர் என்பதற்கு அகச்சான்றுன்னு அவரே அற்புதமாக சொல்லிட்டார் என்று இந்த அளவில் நிறைவு செய்வோம். வருகின்ற வகுப்புகளை தொடர்வோம். சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகள் அனைத்தையும் என்னுடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆறது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தர நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. சிவாய நம.